அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த புரட்டாசி இருபத்தி அஞ்சாம் தேதி வாக்கில் நியர்பை உங்களுக்கு வக்ரகதி அடைகிறார். பொதுவாக ராசியில் குரு இருப்பது அவ்வளோ சிறப்பு அல்ல. குருவை பொறுத்தவரையில் இருக்குமிடம் பாழாகும், சனிக்கு பார்க்கும் இடம் பாழாகும். அப்புறம் என்ன அர்த்தங்க? சனி இருக்கும் இடம் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம், தூய்மையாக வச்சுப்பாருன்னு அர்த்தம், நேர்மையாக வச்சுப்பாருன்னு அர்த்தம். அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக, ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசி நேயர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன். நான் இப்போதான் அந்த குரு சூரியன் தொடர்பையும் சனி குரு தொடர்பையும் ஒரு மிகைப்படுத்தி சொன்னேன். அப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த பொது பலன்கள் அனைத்தும் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நிச்சயமாக நம்மளுடைய ரிஷபராசிக்கு அது பொருந்தும். ஏன்னா அந்த கிரக அமைப்புகள் உருவாகின்ற இடமே அந்த மூன்று இடங்கள் தான், ரிஷபம், கும்பம், கன்னி. அப்போ ரிஷபராசி நேர்களே, அபரிமிதமான ஒரு தனயோகம், ஒரு பணயோகம் உங்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, தன வளர்ச்சி உங்களை தேடி வருகிறது. அப்போது ஒரு பணவரவு, தனவரவு நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறது புரட்டாசி மாதம் ரிஷபராசி நேயர்களே. அதே போல் ராஜாங்கத்தினாலே அதிகமான அனுகூலம் உண்டு. ராஜாங்கத்தினாலே, அரசாங்கத்தினால் ஏதேனும் ஒரு வகையில் ரிஷபராசிக்கு அதிக நல்ல பயன்கள் ஏற்பட போகின்றன. நீங்கள் ஏதேனும் ஒரு உங்கள் பிஸ்னஸ்க்காக ஒரு டெண்டர் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஒரு ரோடு கான்ட்ராக்டாக இருக்கலாம், குவாரிகளாக இருக்கலாம், க்ரஷராக இருக்கலாம், பர்மிஷன்ஸ் கேட்டிருக்கலாம். நீங்கள் சா கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட, அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீங்கள் ஏதேனும் ஒன்று எதிர்பார்த்துருக்கலாம், டெண்டர் பிஸ்னஸாக இருக்கலாம். அப்போ எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் கைகூடக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும் ரிஷபராசி நேயர்களே. நிச்சயமாக உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. உங்களுக்கு பிஸ்னஸ் சரியில்லையா? பொதுவாகவே ரிஷபராசி நேயர்களுக்கு கடன் சுமைகள் அதிகம். ரிஷபராசி நேயர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும்.
வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு கஷ்டம். ரிஷபராசியில் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களே, அப்படி ஏதேனும் உங்களுக்கு பிரிவுகள் இருக்குமே ஆனால், என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேசுறதில்ல, என்னுடைய மனைவி என்கிட்ட பேசுறதில்ல, கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க, தவறான உறவில் இருக்காங்க, இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், மன்னிக்கிறேன், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அதில் ஏதேனும் பிரச்சனை இருக்குது, செய்வினை கோளாறுகள் இருக்குன்னா நிச்சயமாக அதுக்கெல்லாம் நம்முடைய அன்னை வாராகி இருக்கின்றால் வாராகி பூஜையால் அதை சரி பண்ண முடியும். அதே போலத்தான் நோய் நொடிகள் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நோய் நொடிகள், ஒரு மனசில் ஒரு பயம். அப்போ உடம்பு ரொம்ப முக்கியம், உயிர் ரொம்ப முக்கியம், ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அந்த ஆரோக்கியமான வாழ்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக ரிஷபராசினியர்களே அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ ரிஷபராசினியர்களே, நோய் நொடிகள் விலகி ஆரோக்கியமான எதிர்காலம் உங்களுக்கு உருவாகும். கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசினியர்களே அதி அற்புதமாக உள்ளது. நிச்சயமாக நடக்காத திருமணங்கள் கூட நடந்துடும். திருமண யோகங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். அப்போ இருவருடைய ஜாதகத்தையும் வச்சுதான் நாம் வந்து பலன் சொல்ல முடியும். ஆகவே இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம், அது எண்ணில் அடங்காது. நேரம் காலம் கருதி ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல தீர்வுகள் கிடைக்கும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.